ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் குமுதா. இன்றைக்கி சிக்கன் சிந்தாமணி தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டரை கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். குழிக்கரண்டியில் ரெண்டரை கரண்டி எண்ணெய் காஞ்ச உடனே சீரகம் தாளிக்க போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், பத்து வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். விதையெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கப்பு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விடலாம். நல்லா வணக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதை நல்லா வணக்கலாம். ஒரு கப்பு கறி எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ்ஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிந்தாமணிக்கு அதுதான் நல்லாயிருக்கும். நல்லா கிளறிக்கிறலாம். நல்லா வணக்கின விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறலாம். வணக்கி விட்டால் அதே கிண்ணத்தில் நம்ம கறி ஊற்றின அளவுலே அந்த கறி முங்குன அளவு தண்ணி விட்டால் போதும். அதிலே நல்லா வெந்துடும் கறி. நான் மூடி வச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் பிரியுது பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம ஒரு கப்பு தேங்காய் பூ போடணும் பாருங்கள். போட்டு நல்லா சிம்மில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் வேக விடலாம். சிம்மிலே வச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கிளறி விட்டு ஒரு கொத்து மல்லித்தழை தூவி விட்டுக்கிறலாம். சூப்பரான சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.